வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து ஐநா அமைதி உருவாக்க ஆணையத்தினுடைய உறுப்பினராக மீண்டும் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கு வந்து தேர்வாக்கிட்டு. இந்த ஐநா அமைதி உருவாக்க ஆணையம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள நாடுகளில் மீண்டும் அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்ற முயற்சியை மேற்கொண்டுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஐநா அமைதி உருவாக்க ஆணையத்தினுடைய உறுப்பு நாடுகள் வந்து மொத்தம் முப்பத்தி ஒன்று. இந்த உறு முப்பத்தி ஒரு உறுப்பு நாடுகளும் ஐநாவினுடைய மூன்று முக்கிய சபைகள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதை தவிர இந்த முக்கிய சபையிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்களை தவிர மற்ற நாடுகளும் வந்து இதுக்கு உறுப்பினராக சேரலாம். எப்படின்னா, ஒரு வேளை நிதியுதவியோ இல்லை படையை வந்து பகிரக்கூடிய நாடுகள் லிஸ்ட்டில் வரவங்களோ இவங்களுக்கு வந்து உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். அந்த வகையில் இந்தியா வந்து படை பகிரும் நாடுகளை, அதாவது நிறைய காவல்துறையோ இல்லை இராணுவ படையோ வந்து இந்த ஐநா அமைதி உருவாக்க ஆணையத்துக்கு கொடுத்ததன் மூலயமா இந்த உறுப்பினராக சேர்ந்துருக்கிறாங்க. அந்த வகையில் மொத்தம் ஆறாயிரம் இராணுவம் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை வந்து பணியமர்த்தியிருக்காங்க இந்த ஐநா அமைதி உருவாக்க ஆணையத்துக்கு. சரிங்களா?